ஹலோ ஆல், சர்காவோட கண்டினியூஷன் பண்ணுவோம் நம்ம இப்போ. வித்யா வினீதா ஹ்ரிமந்த குஷலா நியதேந்திரியா ஸ்ரீமந்தश्च மகாத்மான சாஸ்திரஞா திருடவிக்ரமா கீர்த்திமந்த பிரணிஹிதா யதாவச்சனகாரிணா தேஜக்ஷமா யச பிராப்தா ஸ்மிதபூர்வாபிபாஷினா. இப்போ இந்த ரெண்டு ஸ்லோகத்தில் அந்த முனிகள் பற்றி சொல்கிறார். வித்யா வினீதா, அதாவது எல்லாம் கற்று தெரிஞ்சவங்க. ஹ்ரீமந்தா, அதாவது தப்பான விஷயங்களை செய்யாதவங்க. நியத்தேந்திரிய, தன்னுடைய இந்திரியங்களை வந்துட்டு கண்ட்ரோலில் வச்சிட்ருக்கிறவங்க. சாஸ்திரஜ்ஞா, அதாவது எல்லா சாஸ்திரங்களும் நல்லா படித்தவங்க. அப்புறம் இன்னும் சொல்கிறார், எல்லாமே அதாவது சொன்ன வாக்கு மாதிரியே பேசுவாங்க, அதாவது சொன்ன வாக்கு மாதிரியே நடந்துப்பாங்க. யதா வச்சன காரினக, யதா வச்சன ததா காரினக, எப்படி என்ன வச்சனம் பேசுகிறோமோ அதே தான் வந்துட்டு நடந்துப்பாங்க. அப்புறம் ஸ்மித பூர்வாபிபாஷினக, பேசும்போதே வந்துட்டு ஒரு புன்னகையோட பேசுவாங்க. தேஜக்ஷமா யச பிராப்தா, அதாவது மன்னிக்கும் திறன் உள்ளவங்க. அப்புறம் இந்த மாதிரி அவங்களுடைய குணங்கள்லாம் இருந்துச்சாம். பிரணிஹிதா, அதாவது ஃபோக்கஸ்டாக ஒரு தன்னுடைய எண்ணங்களில் வந்துட்டு ஃபோக்கஸ்டாக இருக்கிறவங்க. இந்த மாதிரி இருந்தவங்களா இருந்தாங்களாம் அந்த ரிஷிகள். அடுத்த ஸ்லோகம். குரோதாத் காமார்த்த ஹேதோர்வா ந ப்ரூயுன நிருதம் வச்ச தேஷாமவிதிதம் கிஞ்சித் ஸ்வேஷு நாஸ்தி பரேஷு வா கிரியமானம் கிருதம் வாபி சாரேனாபி சிகீர்ஷிதம். அதாவது குரோதாத் கோபம் கொள்ளாதவங்க, காமார் காமார்த்த ஹேதோர்வா, அதாவது த ஏதோ ஒரு விஷயம் வேணும், அதாவது இச்சை, அதுக்காக எந்த விதமான ஏதோ ஒரு தப்பான செயல்களும் செய்யாதவங்க, அதாவது ஒரு ஆசைக்காக எதுவுமே பண்ணாதவங்க. அப்புறம் உண்மையை மட்டுமே பேசுகிறவங்க, ஆ நிருத்தம், அதாவது பொய் சொல்லாதவங்க, அவங்க வந்து வாயிலேருந்து பொய்யே வராதான். இந்த மாதிரி அவங்களுடைய குணங்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. கிரியமானம் கிருதம் வாபி சிகீர் சிகீர்ஷிதம் தேஷாம் சாரேன அவிதிதம் நாஸ்தி கிஞ்சித் நாஸ்தி. அதாவது தன்னுடைய மக்களுக்கு மக்களுக்குள்ளேயும் தன்னுடைய எதிரிகளுக்குள்ளேயும் இந்த உளவாளின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த உளவாளிகள் மூலமாக வர விஷயங்களையும் இந்த உளவாளிகள் விஷயமா வர விஷயங்களை வச்சு இவங்களுக்கு வந்து என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது, இது எல்லாமே வந்துட்டு இவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு இதில். அடுத்தது குஷலா வியவஹாரேஷு சௌஹ்ருதேஷு பரீட்சிதா பிராப்த காலம் து தே தண்டம் தாரயேயுஸ் சுதேஷ்வபி. அதாவது அந்த மந்திரிகள் இருந்தாங்க இல்லையா, அந்த மந்திரிகளுக்கு வந்துட்டு எல்லாரும் நண்பர்களாக நடந்துக்கிட்டாங்களாம். மக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சுதான். அதேமாரி யாராவது தப்பு பண்ணாங்கன்னா தன்னுடைய மகன்களாகவே இருந்தாலுமே அவங்களுக்கு வந்துட்டு தண்டம், அதாவது தண்டனைகள் வந்துட்டு கொடுப்பாங்களாம். அடுத்ததில் கோஷ சங்கிரஹணே யுக்தா பலஸ்ய ச பரிக்ரஹே அஹிதம் சாபி புருஷம் ந விஹிம்சியுரதூஷகம். அதாவது அவங்களுக்கு வந்துட்டு அந்த படைகள்லையும் தன்னுடைய கஜானாவையும் வந்துட்டு நல்லா வச்சுக்க தெரிஞ்சுதான், எல்லாத்தையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ண தெரிஞ்சுதான். அவங்கள பிடிக்காதவங்களுக்கு கூட இவங்க வந்து, அதாவது சில பேர் இருக்காங்க இல்லையா, என்னை பிடிக்கல அப்படின்னா நான் அவங்கள வந்து தப்பாக நடத்துவேன், அவங்களுக்கு தண்டனைகள் கொடுப்பேன், அந்த மாதிரி. அந்த மாதிரி இவங்களை பிடிக்கலைன்னா கூட அவங்கள வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்களாம் இவங்க. இந்த இதெல்லாம் வந்துட்டு இவங்களுடைய மந்திரிகளை பற்றி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கார்.